வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஸ்ரீமன் பாம்பன் சாமிகள் அருளிய பாடல்கள் நிறைவடைந்து அடுத்து திருமதி ரேவதி சங்கரன் அவர்கள் கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய கந்த புராணம் என்ற தொகுப்பினை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். ஆற்றுப்படலத்தை பகுதி 4 உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் ஆற்றுப் படலம். செக்கரஞ்சடை முடிச் சிவனுக்கன்பராய் தக்கவர் அறிஞர்கள் தவத்தர் செல்வராய் தொக்கவர் யாரும் வாழ் தொண்டை நாட்டினின் மிக்கதோரணி இயலது விளம்புகேன். சுந்தரமாயவன் துயிலுமாழி போலிந்திர நூர்முகிலியாவுமேகியே அந்தமில் கடல் புனல் அருந்தி யார் தெழீஇ வந்தன உவரியின் வண்ணமென்னவே. பார்த்தெனதுலகடும் பருதி என்னொடும் போர்த்தொழில் புரிகனப் பொங்கு சீற்றத்தால் வேர்த்தெனப் பனித்து வெள்ளையிரு விள்ளனக் கார்த்தெனவே தடித்த சனி கான்றவே. சுந்தர வைரவத் தோன்றன் மீமிசை கந்தடு களிற்றூரி கவைய காட்சி போல் முந்துரு சூன்முகில் முழுதுமுற்றுற நந்தியம் பெருவரை மீது நண்ணிய. வாரை கான்ற நித்திலமென வாலி கண்மயங்க சீரை கான்றிடு தந்திரி நரம்பெனச் செறிந்த தாரை கான்ற ஓரிரு துவினெல்லையுந்தண்பால் வீரை கான்றிடு தன்மயதாமென மேகம். பூட்டு கார்முகந் தன்னொடுந் தோன்றிய புயல்வாய் ஊட்டு தன் புனநந்தியங்கிரிமிசையுகுத்தல் வேட்டுவக் குலத் திண்ணனார் மஞ்சனம் விமலர் காட்டுகின்றதோர் தனிச்செயல் போன்றுளதன்றே. கல்லன் பேரிசைப் புனன்மழை பொழிதலார்க்கானத் தொல்லும் பேரழல் யாவையும் இமைப்பினில் ஒளித்த வெல்லும் தீஞ்சல மருவுமிக்காருக்கு வியன்பார் செல்லும் காலை இளங்கண் வீற்றிருப்பரோ தீயோர். தேக்குத் தெண்டிரைப் புணரி நீர் வெம்மையைச் சிந்தி ஆக்கி வாலொளி உலகில் விட்டேகலால் அடைந்தோர் நீக்கரும்பினை மாற்றி நன்னெறியிடைச் செலுத்தி போக்கின் மேயின தேசிகர் பொருவின புயல்கள். கழிந்த பற்றுடை வசிட்டன திருக்கையாக்கவிஞர் மொழிந்த நந்தியம் பெருவரை மொய்த்த சூழ்முகில்கள் பொழிந்த சீத நீர் பொற்புரு சாடியிற் பொங்கி வழிந்த பாலன திசை தொறுமிழிந்தன மன்னோர்.
சீலமேகு பகீரதன் வேண்டலும் சிவந்தன் கோலவார் சடைக்கங்கையம் புனலினைக் குன்றின் மேலை நாள் விட வந்தன நந்தி வீழ்விரி நீர் பாலியாரெனும் பெயர் கொடு நடந்தது படிமேல். பாலிதாகிய குணத்தினன் வசிட்டனென்று உரைக்கும் சீலமாமுனி படைத்ததோர் தேனுவின் தீம்பால் சால நீடியே தொல்லை நாட்படர்ந்திடு தன்மை பாலிமாநதிப் பெருமையான் பகர்வதுக்கு எளிதோ. எய்யும் வெஞ்சிலைப் புளிஞரை எயிற்றியர் தொகையை கையறிக் கொடுவாரியே சிறுகுடி கலக்கித் துய்ய சந்தகில் பரித்துடன் போந்தது தொன்னாள் வெய்ய சூர்ப்படை வான்சிறை கவர்ந்து மீண்டது போல். காக பந்தரிற்கருமுகிற்காளிமங் கஞலும் மாக நீள்கரியாவையும் குழுவொடும் வாரி போகன்மே இனமேற்றிசைப் புணரி உண்டமையா மேக ராசிகள் குணகடல் மீது செல்வன போல். குவட்டு மால் கரிக்குருகுதேரரிப்புலிக் குவையுண்டு உவட்டி உவந்திடு திரைப்புனல் மதூக நல்லுழிஞ்சில் கவட்டின் ஓமை சாய்த்து ஆரலை கள்வரூர் கலக்கித் தெவிட்டி வந்தது பாலை உட்கொண்டிடு செருக்கால். காலை வெம்பகல் கதிரவன் குடதிசை கறக்கும் மாலை யாமம் வைகரையலாம் செந்தழல் வடிவாய் வேலையும் பருகிய எழும் வெம்மை போய் விளிந்து பாலை காண்கிலா வாரியின் பெருமையார் பகர்வார். சுளை உடைப்பல வாசினி பூகமாம் துடவை உளை மலர்ச்சினை மருதமொடு ஒழிந்தன பிறவும் களைதல் உற்று மாட்டு எறிந்தது கண்ணகன் குடிஞை அளவின் மிக்கு ஒரு பாணி பெற்று அதற்கு அவை அரிதோ. இலை விரித்து வெண்சோறு கால் கைதையும் எழுதும் கலை விரித்திடு பெண்ணையும் களைந்திடும் களை போய் அலை விரித்திடு கடல் புக ஒழுகுமாறனந்தன் தலை விரித்துழியுடனளித் தன்னதோர் தகைத்தால். கொங்குலாமலர் கொன்றை கூவிளை குரவுழிஞை பொங்கு மாசுணந்தாதகி பாடலம் புன்னை துங்கமார் திருத்தலை மிசை கொண்டுருந் தொடர்பால் எங்கள் நாயகன் தன்னையும் ஒத்ததவ்விரு நீ. கொலை கொள்வேன் மரவீரர் தமிருக்கையிற் குறுகாச் சிலையும் வாளொடு தண்டமும் திகிரிவான் படையும் நிலவு சங்கமும் கொண்டு சென்றடல் புரி நீரால் உலகமேழையும் முற்பகலையின்றமாலொக்கும்.
தேன் குலாவிய மலர்மிசைப் பொலிதரு செயலால் நான்கவாமுகந்தொருமறை இசையொடு நணுகி கான்குலாவிய கலைமறை மான்றிகழ் கவினால் வான்குலாமுலகளிப்பவனிகர்க்கு மால்வாரி மீது போந்திரி சங்கை விண்ணிடையின் மீனொடும் போதலாயுர வீசலாச்சலமிகும் புலனால் தீதின் மாக்களைச் செருத்தலாளித்திடுஞ் செயலால் காதி காதல நிகர்க்குமார் கன்னி மானீத்தம் தெழித்த மால் கரீனங்கடமையிற்றினாற் சிதையக் கிழித்த பேரிரால் சொரிந்த தேன்கிரியுளவெல்லாம் கொழித்து வந்துரவணை தரும் பாலியின் கொள்கை சுழித்த நீர்க்கங்கை யமுனையைக் கலந்தெனத் தோன்றும். சங்கம் மார்த்திடத் திரையழ நதியுறுந்தகைமை அங்கம் வெம்பினை பனிக்கதிரல்லை நீ அழலோய் இங்கு வாதிளைத்தே குதியெனக் கரமெடுத்தே பொங்கும் வாய் விடா விரவியை விழிப்பது போலும். வேதமே முதல் யாவையும் உணர்கினுமேலாம் ஆதிவானவன் கரைமிடற்றிரையென அறியா பேதை மாக்கட முணர்வென வலைந்து பேர்கின்ற சீத நீரெலாந் தெளிதலின்றாயது சிறிதும். செம்பொன் மால்வரை அல்லன கிரிகளும் திசையும் உம்பர் வானமும் தரணியும் துளங்க வந்துரலால் எம்பிரான் முனம் வருகென நதிகளோடெழுந்த கம்பை மாநதியொத்தது கரை பொறுப்பாலி. உதிருகின்ற சிற்றுண்டி கொண்டு ஒலிபுனல் சடைமேல் மதுரை நாயகன் மண் சுமந்து இட்ட மாநதியின் முதிரு முத்தமிழ் விரகன் தேடு என மொய்மீன் எதிர்புகுந்திடப் போவது பாலியாமாறு. மாசரத்துளங்கு துப்பு மரகதத்திடை வந்தென்ன பாசடை நடுவட்பூத்த பங்கையத் தடாகம் யாவும் தேசுடைத் தரங்க நீத்தச் செலவினாற் சிதைந்த மன்னோ பேசிடிற் சிறுமை எல்லாம் பெருமையால் அடங்குமன்றே. வளவயன் மருதவைப்பின் வாவியங்கமலம் யாவும் கிளையடும் பறித்து வாரிக் கேழுறப் பொலிந்த தோற்றம் விளைதரு பகையிற்றோலா வெவ்வழற் சிறுமை நோக்கி களைதலைப் புரிந்து பற்றிப் பெயர்ந்தெனக் காட்டிற்தன்றே. திரைக்கடல் நீத்தம் கொள் மூயினத்தொடு சேண் போய் நோக்கி தரையிடை இழிந்து சென்று தன் பொருள் கொடு போந்து என்ன பரதவரளவர் வாரிப்படுத்த மீனுப்பின் குப்பை இருபுடை அலைத்து வவ்வியேகிய தெரி நீர்ப்பாலி. பாரிடை இணைய பண்பில் படர்ந்திடு பாலியந்த தாருயிரனைத்தும் தத்த மறுவினைக் கமைத்த நீரார் சேருரு கதிகளென்ன மரபினிற்றிரமே என்ன தாருவின் கிளைகளென்ன தனித்தனி பிரிந்தது அன்றே.
கால் கிளர்கின்ற நீத்தம் கவிரிதழ் கலசக் கொங்கை சேல் கிளர்கரிய உண்கட்டிருநுதல் மிழற்றும் தீஞ்சொல் மேல் கிளர் பறவை அல்குல் மெல்லியலரன் மென் கூந்தல் மால் கிளர் கணிகை மாதர் மனமெனப் போயிற்றாமால். பாம்பளை புகுவதே போர் பாய் தரு பறவைத் தெண்ணீர் பூம்பிடை அணுகுமாற்றாற் சொன்முறை தடை செய்வோரில் தாம் புடை பெயராவண்ணன் தலைத்தலை தள்ளுமள்ளர் ஏம்பலோடார்க்கு மோதையுலகெலாம் இருக்குமாதோ. பணையொலி இரலையோதை பம்பையின் முழக்கமங்கட் கிணையொலி மள்ளரார்ப்புக் கேழ்கிளர் தரங்க நன்னீர் அணையொலி அவற்றை வானத்தார்ப்பொலிக் கவனிதானும் இணையொலி காட்டிற்றோவென்றெண்ணுவார் விண்ணுளோரும். இயல் புகும் களிநல் யானை இனந்தெரிந்தெய்து மாபோல் கயல் புகுந்துலவுஞ் சின்னீர் தடம் புகுங் காமர்காவின் அயல் புகும் கோட்டகத்தினகம் புகுமார்வத்தோடி வயல் புகும் களிப்பு நீங்கா மாக்களின் மயங்கு மாதோ. எங்கணு நிறைந்து வேறோரிடம் பிரிதின்மையாக சங்கமாயீண்டு மள்ளர் தாங்கு பல்லியமுமார்ப்ப பொங்கிய நகரம் தோறும் புறமெலாம் வளைந்த நீத்தம் அங்கண்மா ஞாலஞ் சூழுமளக்கரை நிகர்த்ததாமே. மாரடு மள்ளர் உய்ப்ப மருதத்தின் நிறைந்து விஞ்சி ஏறிய நாரமீட்டும் இரும் கடன் நோக்கிச் சென்ற வேறுகொள் புலனை வென்றோர் மேலை நல் நெறி உய்த்தாலும் தேறிய உணர்விலாத ஓர் செல்வுழிச் செல்வர் அன்றே. வாளெனச் சிலையது என்ன வால்வளை என்ன தெய்வக் கோள் எனப் பணிகளென்ன குலமணி குயிற்றிச் செய்த மீளிவெம் சரங்களென்ன வேலென மிடைந்து சுற்று நாள் எனப் பிறழும் மீன் கண்ணடவினாரமெங்கும். மாண்டகு பொய்கை தோறும் வயல் தோறும் மற்றுமெல்லாம் வேண்டிய வளவைத் தன்றி மிகு புனல் விலக்குகின்ற ஆண்தகை மள்ளர் தம்பாலமைந்திடும் காலை எஞ்சி ஈண்டிய வெறுக்கை வீசும் இடைப்படு வள்ளலொத்தார். இடைப்படு வள்ளலொத்தார்.
மீண்டும் பகுதி 5ஆக திருநாட்டுப்படலம் என்ற பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.